வணக்கம். அன்பு, பாசம், காதல், நேசம் அனைத்துமே லவ் என்கின்ற ஒரு ஆங்கில பதத்துக்குள் அடக்கப்படுகின்றது. இவை எல்லாம் ஒன்று போல் இருந்தால் இவை உணர்வுகளால் வேறுபடுகின்றன. இதைத்தான் வள்ளுவர் சொல்கின்றார், அன்போடு இயைந்த வழக்கென்பு ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு என்கின்றார். இந்த அருமை பொருந்திய இந்த உயிர் உடம்போடு பொருந்தி வாழ்கின்ற அந்த உறவு அன்போடு பொருந்தி வாழ்கின்ற வாழ்க்கைக்கான பயன் என்று சொல்லி அருமையாக இந்த அன்பை பற்றி சொல்கின்றார். இந்த மனித சமுதாயத்திலே அடிக்கடி பயன்படுத்தப்படும் வார்த்தை அன்பு. எங்கள் வாழ்க்கையில் சில சொற்களுக்கு அர்த்தம் தெரியாமலே நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதுபோலத்தான் இந்த அன்பு என்கின்ற வார்த்தையின் முழுமையை நாங்கள் எப்பொழுதுமே உணர்ந்ததில்லை. திருமூலர் சொல்கின்றார், ஆரறிவார் எங்கள் அண்ணலின் பெருமையினை, ஆரறிவார் இந்த அகலமும் நீளமும் என்கின்றார். கடவுள் கடவுள் என்று நாங்கள் கதைக்கின்றோம், ஆனால் கடவுளை நாங்கள் பார்த்ததும் இல்லை, கடவுளின் நீளம் அகலத்தை நாங்கள் கண்டதும் இல்லை. அதுபோலத்தான் இந்த அன்பு என்பது ஒரு உணர்வு. நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகளின் வெளிப்பாடாகத்தான் இந்த அன்பினை நாங்கள் காண முடியும், உணர முடியும். ஒன்றை கொடுத்தால்தான் ஒன்று கிடைக்கும் என்ற எண்ணத்தில் நாங்கள் செய்வது இறைவனை போய் சேராது. அன்பு வயப்பட்டு எதை கொடுக்கின்றோமோ அதுதான் இறைவன் காலடியை போய் சேரும் என்று சொல்லி வேதம் சொல்கின்றது. அவ்வாறு அழகான ஒரு ரோஜாவை போன்றதுதான் இந்த அன்பு. ஒரு கவிதை ஒன்று, அன்பு முழுமையானது ரோஜாவை போல், அதில் நிரந்தரத்தை தேடாதீர்கள், அதில் நீங்கள் நிரந்தரத்தை தேட வேண்டும் எனில் காகித பூக்களைத்தான் நாட வேண்டும் என்று மிகவும் நுண்ணியமாக நுட்பமாக இந்த அன்பின் தன்மையை இந்த கவிதை எடுத்து காட்டுகின்றது. இந்த அன்பின் ஒரு வெளிப்பாடுதான் காதல் என்று சொல்லலாம். கவிஞர் கண்ணதாசன் சொல்கின்றார், காதல் மயக்கத்தில் தோன்றினால் மங்கும், அன்பில் தோன்றினால் பொங்கும் என்று சொல்கின்றார். இந்த உயிரினங்களிலே மனித இனம் சோர்வு அடையாமல் இருப்பதற்கு அடிப்படை காரணம் காதல் என்று சொல்லலாம். பணம், பதவி, பட்டம், மதம், இனம், மொழி அனைத்தும் கடந்து எல்லோரையும் இணைத்து வைத்திருப்பது இந்த காதலாகும். கவிஞர் கண்ணதாசனின் சில வரிகள். ஆலமரத்தின் விழுதினை போலே அணைத்து நிற்கும் உறவு தந்தாயே, வாழை கன்று அன்னையின் நிழலில் வாழ்வது போலே வாழ வைத்தாயே, உருவம் இரண்டு உயிர்கள் இரண்டு உள்ளம் ஒன்றே என் உயிரே.
உருவம் இரண்டு உயிர்கள் இரண்டு உள்ளம் ஒன்றே என் உயிரே. இதே வரிகளை அறிஞர் அரிஸ்டோட்டல் சொல்கின்றார். காதல் என்பது இரண்டு உடல்கள் வசிக்கும் ஒரு ஒற்றை ஆத்மாவுக்கானது என்று சொல்கின்றார். ஒரு காதலன் காதலிக்கு இந்த மோதிரம் அணிவிக்கும் என்ற சம்பிரதாயம் இருக்கின்றது. அது எல்லா இனங்களிலுமே ஒரு பொதுவான சம்பிரதாயம். எங்களோட பழைய இலக்கியங்களிலே, தமிழ் இலக்கியங்களிலே மோதிரத்தை கணையாழி, ஆழி, விரலணி என்றெல்லாம் குறிப்பிட்டுள்ளதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எகிப்திலே இறந்த உடல்களை உடற்கூறு செய்த பொழுது ஆலன் ஜெல்லியஸ் என்பவர் சொல்கின்றார், மோதிர விரலிலிருந்து இதயம் வரை ஒரு மெல்லிய உணர்வுகளை கடத்துகின்ற ஒரு நரம்பு இருந்ததாக சொல்கின்றார். அது இதயம் வரை செல்வதாக சொல்கின்றார். அதனால் தான் அந்த மோதிரம் அணிகின்ற பழக்கம் இற்றை வரை இருந்துள்ளது, ஒரு சம்பிரதாயமாக இருந்து வருகின்றது சொல்கின்றார். அதாவது உன்னதமான ஒரு காதலினை வெளிப்படுத்துவதற்காக அந்த மோதிரத்தை நாங்கள் ஒரு காரணத்தோடு அணிந்து வந்திருக்கின்றோம் என்பதனை இதன் மூலம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. தமிழர்கள் காதலையும் வீரத்தையும் இரண்டு கண்களாக போற்றி வாழ்ந்தவர்கள். தமிழ் இலக்கியங்கள் பெரும்பாலானவை காதலையும் வீரத்தையும் பாடுபொருளாக கொண்டிருக்கின்றன. சுப்பிரமணிய பாரதியார் பாடும் பொழுது காதலினால் மானுடர்க்கு கவிதை உண்டாம், கானம் உண்டாம், சிற்ப முதற் கலிகள் உண்டாம், ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே என்று சொல்லி காதலை மிகவும் சிறப்புப்படுத்தி பாடியிருக்கின்றார். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே பூதத்தாழ்வார் ஒரு மலை அடிவாரத்தில் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு காட்சியினை காணுகின்றார். அந்த பாடலை மிக அழகாக சொல்கின்றார். பொருகு மத வேளமா பிடிக்கும் முன் நின்று இரு கண் இளம் மூங்கில் வாங்கி அருகி இருந்த தேன் கலந்து நீட்டும் என்று சொல்கின்றார். அதாவது ஒரு மலை அடிவாரத்திலே ஒரு யானை வந்து கொண்டிருக்கின்றது, ஆண் யானை, அதிலே ஒரு பெண் யானையும் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த பெண் யானைக்கு மூங்கிலை கொடுப்பதற்காக ஆசைப்படுகின்றது ஆண் யானை. மூங்கிலை பறித்து கொடுக்கும் பொழுது அதில் தேன் கலந்து கொடுத்தால் பெண் யானைக்கு மிகவும் பிடிக்கும் என்று நினைத்து அந்த தேனை, மலையிலிருந்து ஒழுகும் தேனை கலந்து பெண் யானைக்கு நீட்டுகின்றதாம், உண்ண கொடுக்கின்றதாம் என்று சொல்லி பூதத்தாழ்வார் பாடுகின்றார். இங்கே ஒரு ஆண் பெண் மீது கொண்ட அளவு கடந்த அன்பின் மீது கொண்ட காதலை மிக அழகாக இந்த பாடல் மூலம் எடுத்து காட்டியிருக்கின்றார். காதல் என்பது ஆண் பெண் இருவருக்கு மட்டும்தான் ஏற்படும் என்று சொல்லிவிட முடியாது. நாங்கள் மண்ணினை அளவுக்கு மீறி அன்பு செலுத்தும் பொழுது, எங்கள் மொழியின் மீது அளவு கடந்து அன்பு செலுத்தும் பொழுது, எங்கள் நாட்டின் மீது அளவு கடந்து அன்பு செலுத்தும் பொழுது அந்த காதல் உணர்வு எங்களுக்கு ஏற்படுகின்றது. தமிழ் மொழியை புரட்சி கவி பாரதிதாசன் போல் காதலித்து பாடல்கள் எழுதியவர்களை நாங்கள் பெரிதாக சொல்லிவிட முடியாது. ஒரு பாடல், தனிமை சுவை உள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை, நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டினர் யாவர்க்கும் தமிழ் மீதில். இந்த தமிழ் மொழியை மிக அழகாக நிறைய பாடல்களை புரட்சி கவி பாரதிதாசன் காதல் ரசம் கொண்டு பாடியிருக்கின்றார். தமிழீழத்தில் இரண்டு காதலர்கள் மண்ணினை காதலிப்பதனால் தங்கள் இன்னுயிர்களை மண்ணுக்காக தியாகம் செய்கின்றார்கள் என்பதனை நெருப்பு கக்கும் வரிகளாக கவிஞர் புதுவை இரத்தினதுரை எழுதியிருக்கின்றார்கள். உன்னை நெஞ்சில் தூங்க வைத்து பாட்டு பாடுவேன், எம் உரிமைக்காக நானும் வந்து படையில் சேருவேன். வேங்கை தோற்பதில்லை, நம் வீரர் சாவதில்லை, வீரர் சாவதில்லை, எம் விடிவு தூரம் இல்லை. தமிழ் மண்ணினை காதலித்த மாவீரர்கள் எத்தனையோ பேர் மண்ணுக்காக தங்கள் இன்னுயிர்களை தியாகம் செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு அன்பு காதல் நிறைந்த உள்ளங்களை நாங்கள் கடவுள் என்று சொல்கின்றோம். அதனால் தான் அன்பே சிவம் என்கின்றோம். அன்பின் வழியே நடப்போம், காதலை போற்றி வாழ்த்துவோம். எல்லோருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.